Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறோம்னா வெஜிடபிள்ஸ் தான். மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ், கதம்பு பொரியல்னு சொல்லுவாங்க, இல்லை கதம்ப கூட்டுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் எனக்கு எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த ஒரு சீக்ரெட் பொடி தான் அதில் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸே. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோவுக்கு போகலாம்.
கதம்ப பொரியல் ரெடி பண்ணலாம். என்னென்ன காய் வச்சுருக்கேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு, மஞ்சள் பூசணிக்காய், அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், கோவக்காய், ஒரே ஒரு பாவக்காய். ஏன்னா கசப்பு இருக்கணும் இல்லையா, அதனால் பாவக்காய், வாழைக்காய், அவரை விதை, பீட்ரூட்டு, சேப்பக்கிழங்கு, கருணக்கிழங்கு இதெல்லாம் போட்டு இப்போ நம்ம கதம்பு பொரியல் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு ஆறு மிளகு, முழு மிளகு, ஒரே ஒரு சிட்டிகை வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கீறி வச்ச பச்சை மிளகாய் ஒன்று, ஒரு அஞ்சு பல் பூண்டு தோல் உரித்து தட்டி போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம், அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணணும். இதில் இப்போ ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். வெங்காயம் தக்காளி இங்கே பாருங்கள் வதங்கி வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள் நல்லா. இந்த ஸ்டேஜில் நம்ம கதம்பக்காய் போட்டுக்கலாம். இதில் வந்து மொத்தம் பதினோரு காய் இருக்குது. சில பேர் இருபத்தோரு காய் போடுவாங்க, இருபத்தேழு காய் போடுவாங்க. நான் இப்போ பதினோரு காய் வச்சு போடுறேன். அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல பாருங்களேன். தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க காயை. நல்லா கலர்ஃபுல், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலரு. இதில் என்னென்ன காய் இருக்குது தெரியுமா? உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, வாழைக்காய், சேப்பக்கிழங்கு, கத்திரிக்காய், கோஸு, அப்புறம் என்ன இருக்குது, கோவக்காய், வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், அவரை விதை, அந்த மாதிரி நிறைய இருக்குது.
காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ பச்சை மிளகா ஒன்று கீரி போட்டிருக்கோம், காஞ்ச மிளகாலையும் பொடி போட போகிறோம். அதனால் காரம் ரொம்ப வேணாம், சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள் போடுறேன். பொடியுடைய காரமும் எடுத்து கொடுக்கும், அதனால் மிளகாத்தூள் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். அதில் நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம வேக விடுவோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. காய் நல்லா கொதி வரும்போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். இல்லைன்னா தண்ணி மட்டும்தான் சுண்டும், காய் வேகாது. ஏன்னா சேப்பக்கிழங்கு, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கெல்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் வேகவே வேகாது. அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். இப்போ கொதி வந்த பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். காய் பாருங்கள் நல்லா கொதி வருது. கிளறி ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கதம்ப காய்க்கு சீக்ரெட் பொடி இதுதாங்க. இந்த பொடி தான் எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த பொடி. இது என்ன, ஒரு கைப்பிடி அளவுக்கு புழுங்கலரிசி போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். தீயக்கூடாது, பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா சும்மா லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். கொஞ்சமாக துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுட்டு எல்லாம் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைக்கணும். ஃபைன் பேஸ்ட் ஃபைனாக அரைக்கக்கூடாது, பவுடராக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் ஒன்றும் பதியமாக அரைச்சி எடுத்துக்கணும். கதம்பக்காய்க்கு பொடி ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு இருக்கா? இந்த பக்குவம் தான். இந்த ஒரு பொடியே போதும், அந்த காய் அவ்வளோ டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். கதம்பக்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க பாருங்கள், எல்லா காயும் நல்லா வெந்துருச்சு. காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அரைச்ச அந்த பொடியையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய், ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஃபுல்லாக கிளறிடுங்க. ஸ்மெல்லு அந்த பொடி போட்டோன்னா பாருங்களேன், பொடி போட்டதும் அந்த ஸ்மெல்லு செம்மையாக வருது. பொடி போட்டோன்னா உங்களுக்கு காய் வந்து தண்ணியாக இருந்தால் கூட கட்டியாக ஆகிடும். அதனால் காய் தண்ணியாக இருக்குன்னு கவலைப்பட வேண்டாம், கட்டி ஆகிடும் பொடி போட்ட உடனே. இங்கே பாருங்கள் எப்படி இருந்துச்சு, எப்படி ஆயிடுச்சு பாருங்கள் காய். நல்லா கிளறி விட்டு ஒரு டூ மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வைங்க.
நல்லா கட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு டூ மினிட்ஸ்லேயே இன்னும் நல்லா கட்டி ஆகிடும். இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவி கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான கதம்பக்காய் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் ஹை பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.